பாஸ்டர் சீக்கிரமா சர்ச்சை முடிங்க பாஸ்டர், பிரசங்கத்தை முடிங்க பாஸ்டர், எங்களுக்கு வேலை நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுகிற நபர்கள் ஏராளம் இந்த உலகத்துல பார்க்குறோம். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள். நீங்களும் நானும் உயர்ந்த எண்ணம் படைத்தவர்கள். எப்படி என்று சொன்னால், மிஷினரி ஊழியங்களை நீங்களும் நானும் தாங்குவதற்கு உற்சாகமாய் செயல்படுவோம். உண்மைதானே? ஒரு 100 ரூபாய் கொடுக்கணும் மிஷினரிக்கு. அறியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு, மூட நம்பிக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஆண்டவர் யார் அல்லது உண்மை தெய்வம் யார் என்று தெரியாத பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்கின்ற அந்த மிஷினரி ஊழியர்களை நாங்கள் தாங்கணும். ஒரு 50ஓ 100ஓ 200ஓ நாங்கள் கொடுக்கணும். மாதந்தோறும் கொடுக்கணும். உண்டியல் வைத்து நாங்கள் சேகரித்து கொடுக்கணும். அல்லது ஒரு மிஷினரி ஊழியரை மாதம் மாதம் நாங்கள் என்ன செய்யணும், எங்கள் குடும்பத்தின் சார்பாய் தாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். அதற்காய் பிரயாசப்படுகிறோம், அதற்காய் ஜெபிக்கின்றோம். நல்லது. அந்த மிஷினரி ஊழியத்தை நாம் பார்வையிட போகும்போது சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். திரள் கூட்ட மக்கள் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கா இருப்பாங்க, நூற்றுக்கணக்கா இருப்பாங்க. பல மணி நேரம் அங்கே ஆராதனை நடக்கும். அந்த ஆராதனையில உற்சாகமாக சோர்ந்து போகாமல் அந்த பிள்ளைங்க ஆராதிக்கிறதை நீங்களும் நான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும், பார்க்க முடியும். அப்ப சொல்லுவாங்க, அங்கு ஊழியம் செய்கின்ற பிள்ளைகள் சொல்லுவாங்க, பாத்தீங்களா 3 மணி நேரம் ஆச்சு, இந்த ஜனங்கள் கொஞ்சம் கூட என்ன செய்யல, சோர்ந்து போகல. ஏசப்பா பாதத்துல எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் இவர்கள் என்ன செய்வார்கள், ஆராதிப்பதற்கு காத்து கொண்டிருப்பார்கள். சீக்கிரம் முடிப்பதற்கு இவர்கள் விரும்புவது கிடையாது என்று சொல்லுகின்ற ஒரு காரியம். நம்ம மத்தியிலையும் ஆதி காலத்துல மிஷினரிகள் வந்தாங்க. உங்கள் தாத்தா பாட்டி, உங்க அம்மா அப்பா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது தேவ பாதத்திலே காத்திருப்பதற்கு அல்லது அதிக நேரத்தை செலவு செய்வதற்கு அவர்கள் பிரயாசப்பட்டார்கள். உங்களை குறித்தும் என்னை குறித்தும் நம்முடைய முன்னோர்களை குறித்தும் ஆதி மிஷினரிகள் அப்படித்தான் சாட்சி சொன்னாங்க. இந்தியா தேசத்துக்கு போனோம், தென்னிந்தியாவுக்கு போனோம். அங்கு ஒரு ஊர் இருக்கு குருந்தான்வல் அப்படின்னு சொல்லி. அங்க இருக்கின்ற ஜனங்கள் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ரொம்ப நேரம் காத்திருப்பாங்க. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தேவ பாதத்துல காத்திருப்பார்கள். சீக்கிரம் ஆராதனை முடிப்பதற்கு அவர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் தான் நீங்களும் நானும். இன்னைக்கு என்ன சொல்றோம்? சீக்கிரமா முடிச்சிருங்க தம்பி. எங்க இருக்கோம்? மிஷினரிகளுக்கு கொடுக்கத்தக்க வகையில் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிக்கத்தக்க வகையில் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மிஷினரி ஊழியங்களை நடத்தக்கூடிய அளவிற்கு நமக்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் பாதத்தில் இருக்கும்போது சீக்கிரமா முடிங்க சொல்றோம்ல, கொஞ்சம் யோசித்து பாருங்க.